ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா எங்கள் நேட்டிவ் பிளேஸ் குடியாத்தம் கங்கையம்மன் கோயில் திருவிழாவுக்கு வந்திருக்கோம். எவ்ரி இயர் வந்து மே மாதம் வந்து இந்த கங்கையம்மன் கோயில் திருவிழா மிகவும் சிறப்பாக நடக்குங்க. இங்கே பாருங்கள், அதிகாலை amman வந்து சிறுசு மட்டும் ஊர்வலமாக வருவாங்க. இதை பார்க்குறதுக்கு சுமார் லட்சக்கணக்கான மக்கள் எங்கே இருந்தாலும் கூடிடுவாங்க. இங்கே பாருங்கள், வந்துட்டாங்க வந்துட்டாங்க அம்மா வந்துட்டாங்க. சுமார் ஆறு மணிக்கு தான் நல்ல நேரம்னுட்டு கொண்டு வந்தாங்க. இதுதான் புறப்படுற இடம். இது இதை பார்க்கறதுக்காக ஊரில் இருக்கிற எல்லா தெருவுலேயும் வெயிட் பண்ணிகிட்ருப்பாங்க. எப்போ வந்து வெயிட் பண்ணுவாங்கன்னா, நான் மிட் நைட்லேயே ஒரு மணி ரெண்டு மணி அந்த மாதிரி டைம்லேயே வந்து வெயிட் பண்ணிகிட்ருப்பாங்க. அம்மாவை பாருங்கள், எவ்வளோ ஒரு அப்படியே உயிரோட்டமாக இருக்கிறாங்க பாருங்கள். அவ்வளோ ஒரு பக்தி வாய்ந்த அம்மனுங்க, சக்தி வாய்ந்த amman, என்ன வேண்டுனாலும் கிடைக்கக்கூடிய amman. அதனால வருஷம் வருஷம் எங்கே எல்லாரும் வேலைக்கு போயிட்டு இருந்தாலும் வெளியூருக்கு கண்டிப்பாக இவங்கள பார்க்கறதுக்கு வந்துடுவாங்க. இந்த மாதிரி தான் கூட்டத்தில் அப்படியே மிதந்துக்கிட்டு வருவாங்க. வெறும் தலை மட்டும்தான், அதாவது சிறுசுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, சிறுசு ஊர்வலம். இந்த திருவிழாக்கு வந்து வேலூர் மாவட்டம் ஃபுல்லாகவே லீவுங்க. எல்லாமே அன்றைக்கி லீவ் விட்டுருவாங்க. நிறைய ஸ்பெஷல் பஸ்ஸஸ் வந்து வேலூர்லேருந்து குடியாத்தத்துக்கு வரும். அப்படியே பக்தர்கள் மத்தியில் பாருங்கள், அப்படியே மிதந்துட்டே போவாங்க. ஒரே ஒருத்தர் தான் தலை மேலே வச்சுட்டு இருப்பாங்க. அந்த தலை மேலே amman வந்து நிற்க மாட்டாங்க. அப்படியே ஆனந்தத்தில் ஆடிக்கிட்டே அப்படியே அப்படியே பக்தர்கள் இதில் வந்து கடலில் மிதந்துட்டு போகிற மாதிரியே போகிறாங்க பாருங்க. இதை பார்க்கறதுக்கு நாங்கள் வந்து சுமார் ஒரு அஞ்சு மணிக்கு வந்தோம். முன்னாடியே வந்து கோயிலுக்கு போய் வேண்டுதல் முடிச்சுட்டு அஞ்சு மணிக்கு வந்து எப்படியோ எங்களுக்குன்னு ஒரு பிளேஸ் இருந்தது. அந்த இடத்துல வந்து யார் தள்ளுறாங்க அந்த மாதிரி ஜனத்தெல்லாம் பார்க்கவே மாட்டாங்க. அம்மனை பார்க்கணும். அந்த அம்மா முகத்தை பார்த்தாவே அப்படியே ஆனந்தம் அடைஞ்சிருவோம். ரொம்ப பரவசமாக இருக்கும், ரொம்ப எமோஷ்னலாகவும் இருக்கும். அந்த அம்மாவை பார்த்தா நமக்கு அப்படியே பக்தியில் அழுக வர மாதிரி இருக்குங்க. அவ்வளோ ஒரு இதுவாக இருக்கும், அப்படியே மெய் சிலிர்க்கும் அதை பார்க்கறதுக்கு. சின்ன குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாருமே அங்கே வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அதுதான் சொல்கிறேன் இல்லைங்களா, ஒரு ரெண்டு மூணு மணிலேருந்தே அங்கங்கே இடத்த பிடிச்சிட்டு உக்காந்துருவாங்க தெருவில். இந்த அம்மா இந்த பக்தர்கள் எல்லாம் பார்த்துட்டு ஒரு ஒம்பது மணிக்குள்ளே வந்து கோயில் சன்னதியில் போய் வச்சுட்டு கண்ணை கட்டி விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு பத்து மணிக்கு மேலே ஒரு பத்து மணிக்கு மேலே முழு உடல் அலங்காரத்தோட கண் திறந்து நம்மளுக்கு சாயந்தரத்துக்கு காட்சி கொடுப்பாங்க. இதை முடிச்சுட்டு ஈவினிங்காக போய் அம்மனை பார்க்கணும். அந்த ஈவினிங் போய் அம்மனை பார்க்கும்போது நல்லா வான வேடிக்கை அந்த மாதிரியெல்லாம் பார்க்கலாம்.